அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, உறவுகளுடன் நெருங்கி இருக்கும்போது அன்பை வளர்ப்பது எளிதா, இல்லது விலகி இருக்கும்போது அன்பை வளர்ப்பது எளிதா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனா கண்ணன் சொல்ற பாயிண்ட் வந்து ஒட்டியும் ஒட்டாமல் இருந்தால்தான் அன்பை அன்பை வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நெருங்கி இருந்தாலும் அன்பை வளர்க்க முடியாது, விலகி இருந்தாலும் அன்பை வளர்க்க முடியாது. அப்ப என்ன சொன்னாரு கண்ணன் Jnanadevar? ஒட்டியும் ஒட்டாமல் இருந்தால்தான் அன்பை வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நிறைய சொல்லியிருக்கணும். ஒரு டீச்சர் இருக்காங்க, மிக முக்கிய டீச்சர், ரொம்ப அறிவாளியான டீச்சர், உன்னதமான டீச்சர். ஆனா அவங்க வந்து கிளாஸ்ல இருக்கிற ஐம்பது வெவ்வேறு உணர்வுகளுடன் கூடிய, நல்ல உணர்வு, கெட்ட உணர்வு, எல்லா உணர்வுகளும் கூடிய வெவ்வேறு கேரக்டர்கள் கூடிய ஐம்பது பேருடையும் சூப்பரா மேனேஜ் பண்ணி எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அவர்களால் அங்கே அன்பு காட்ட முடிகிறது. ஆனா அதே இது தனக்கு வீட்டுல ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, அவங்கள மேனேஜ் பண்ணவே முடியல, ஒரே கோபம், டென்ஷன், எரிச்சல், அவன் சொ அவங்க அவன் சொல்றதை இவன் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அங்கே வந்து அன்பு காட்ட முடிவதில்லை. அப்ப இங்க என்ன வருதுன்னா, நெருங்கி இருப்பதின் விளைவு அங்கே பற்று, பாசம், எதிர்பார்ப்பு, பொசசிவு, எனது அகங்காரம் எல்லாம் உள்ள வந்து புகழ் பிழிஞ்சு எடுத்துருது. அதன் விளைவாக அங்க என்ன வருதுன்னா, நான் என் நிலையை விட்டு விட்டு அங்கே வந்து ஆக்கிரமிப்பு செய்வதற்கும் என் கருத்தை திணிப்பதற்கும் அவர்களை எப்படியாவது மாற்றி விட வேண்டும் என்று என் அகங்காரத்தால் துணிந்து அவர்களையும் சித்திரவதை செய்து நானும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். அது அன்பாக மாட்டேங்குது. அதுவே நான் வந்து தூரமா போயிட்டேன், ஏன்னா அவர்களோட ஸ்கூல்ல பசங்கிட்ட வந்து தூரமா இல்லை, விலகி இல்லை, விலகி இருக்கிறாங்க, நான் ஜஸ்ட் வந்து கிளாஸ்க்கு மட்டும் வந்துட்டு போறான் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, அங்க வந்து டோ சூப்பராக எந்த பொசசிவ் இல்லை, ஈகோ இல்லை, அவன் மாறணும்னு எதிர்பார்ப்பு இல்லை, கடமையை செவ்வனை செஞ்சுட்டு ஜாலியா அவர்களால் அன்பு காட்ட முடிகிறது அப்படின்னு வருது. அதுவே விலகி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த வெறுப்பு வந்தா விலகி தானே இருப்போம். அப்ப வெறுப்புல என்ன பண்ணிடுவோம், தூக்கி எறிஞ்சிருவோம், விலகிடுவோம். அப்ப அங்க வந்து அவங்கள கண்டுக்கிற மாட்டோம், கஷ்டப்படணும். இப்ப ரோட்ல வந்து ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் என்ன சொன்னேன், நெருங்கியவரிடம் அன்பு காட்ட முடியாது, பொசசிவ் வந்துடும், ஈகோ வந்துடும். ஓகே, விலகி இருந்தால் சூப்பரா அன்பு காட்டலாம். ஒரு எக்ஸாம்பிள், டீச்சர் எக்ஸாம்பிள புரிஞ்சது. அப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம். இப்போ ரோட்ல போயிட்டு இருக்கான், ஒருத்தனுக்கு வந்து தண்ணி தாகம் எடுக்குது, இல்லை ஒன்று ஒன்றும் இல்லை, பஸ்லேயே போயிட்டுருக்கோம். பஸ்ல போயிட்டுருக்காங்க. ஒரு ஒரு வயதான முதியவர், ஒரு முதியவர்னா ரொம்ப முதியவர்னு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நார்மலா ஒரு அறுபது வயது, ஐம்பத்தஞ்சு டு அறுபது வயது இருக்கிற ஒரு ஒருவர் இருக்கிறார். அவர் வந்து பஸ்ல நின்றுட்டு இருக்கும்போது ஒரு இருபது வயது இளைஞன் வந்து அந்த பஸ்ல பயணிக்கும் போது டக்குன்னு வந்து அந்த ஆளுக்கு வந்து எந்திரிச்சு இடம் கொடுக்கணும் இல்லையா, அதான அன்பு. அவர் நின்றுட்டு வர்றார் இல்லையா, வயிறு முதிர்ந்தவர் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நின்றுட்டு வர்றாருன்னா டக்குன்னு எந்திரிச்சு கொடுக்கணும் இல்லையா, ஆஹ் வரட்டும் வரட்டும்ட்டு உக்காந்துக்குருவான். ஆனா அதுவே அவனுடைய தாத்தாவாக இல்லை அவனுடைய அப்பாவாக இல்லை அவனுடைய அம்மாவாக அப்படின்னு ஒரு ஃபீல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன அவன் டக்குன்னு எந்திரிச்சு இந்தாங்க இந்தாங்க உட்காருங்க உட்காரு நான் நின்னுக்கிறேன் அப்படின்ட்டு ரொம்ப ஃபீலோட சந்தோஷமா எந்திரிச்சு விட்டுருவான். ஆனா அதுவே வேறொருத்தர் சம்பந்தம் இல்லாதவர் அப்படின்னா என்ன பண்ணுவான், ஆஹ் வரட்டும் உட்காரட்டும் அப்படின்னு அதை கண்டுக்கிறதே இல்லை. அவங்க நின்றுட்டு வர்றதுக்கு ஒரு கஷ்டம் கூட ஃபீல் கூட பண்ண மாட்டாங்க. அப்போ குழந்தை ஒரு குழந்தையோடு ஒரு பெண்மணி பஸ்ல ஏறுறான்னா சக பெண்மணி இடம் கொடுக்க மாட்டேங்கிறா. அதுவே தன் தங்கையாக தன்னுடைய அக்காவாக தன்னுடைய அம்மாவாக இருந்தோம்னா டக்குன்னு எந்திரிச்சு இடம் கொடுத்துருவா. ஆனா இதே வேறொருன்னு அப்படின்னு சொல்லும்போது அங்க அந்த அன்புங்கிறது துளி கூட அங்க இல்லை, கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு வருது. அப்ப இந்த மாதிரி இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே நெருங்கிய உணர்வுகள் மூலதான் அன்பு வருது. தூரமா இருந்தா கண்டுக்கிறாம செத்து தொலைவிட்டோம்னு விட்டுறோம். ஆனா அதுவே டீச்சர் எக்ஸாம்பிள பார்க்கும்போது நெருங்கிய உறவு வரும்போது பொசசிவ் வந்து, ஈகோ வந்து, ஆளுமை வந்து, அவன் மீத பற்று வந்து, எதிர்பார்ப்பு வந்து அவனை சின்ன பின்ன பண்ணிட்டு அங்கே வந்து கொஞ்சம் தூரமாக இருக்கும்போது என் எனது அல்ல அப்படின்னு தூரமாக இருக்கும்போது அங்க தெளிவா வந்து அவங்களுடைய கடமையை அன்பை சூப்பரா காட்டுறாங்கன்னு வருது. அப்போ ஓவராலா என்ன அப்படின்னா, ஒட்டியும் ஒட்டாமல் இருந்தாதான் எல்லா சூழலும் சரியாக இருக்கும். அதே அந்த டீச்சர் வந்து ஒட்டியும் ஒட்டாமல் இருந்தாதான் செவ்வன அந்த அன்பை காட்ட முடியும். ஆனா எப்பயும் போய் தொலைட்டோம் அப்படின்ட்டாங்கன்னா அங்கே அன்பு வராது. அப்ப முழுசா வேற ஆளா பாக்குறாங்க. இங்க வீட்டுல முழுசா என்னுடையவனா பாக்குறேன். அப்ப ரெண்டுமே அன்பு கிடையாது. அதே மாதிரிதான் பஸ்ல போகும்போது இடம் கொடுக்கணும்னு வேற ஆளு எப்படியும் போய் தொலையட்டும். ஆனா இதே நம்ம ஆளுனா உடனே கொடுத்துடுறான். அப்போ நமதுன்னு வரும்போது எதிர்பார்ப்பு வரும், பொசசிவ் வரும், ஈகோ வரும். ஆஹ் ஒரு எப்படியாவது அவர்களை மாற்றி விட வேண்டும் என்று துடித்து அவர்களை கஷ்டப்படுத்திட்டு இருப்போம். வேறொரு ஆளுன்னா எப்படியும் போய் தொலைட்டோம்னு கஷ்டப்படாம விட்டுருவோம். அப்ப என்ன பண்ணா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிரு. அப்ப விலகவும் இல்லாம ஒட்டியும் இல்லாமல், அதுதான் கண்ணன் ரொம்ப தெளிவா பகவத்கீதையில சொல்லியிருக்கான், ஒட்டியும் ஒட்டாமல் இருப்பதுதான் ஞானம், அதுதான் அன்பு. அப்போ ஒட்டியும் ஒட்டாமல், அப்ப தூரமாக விலகாமல், அதே சமயம் ஒட்டி விடாமல், நெருங்கி ஒட்டி நெருங்காமலும் விலகாமலும் எல்லா உறவுகளுடன் இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்துல சூப்பரான அன்பை நம்மால் வெளிப்படுத்த முடியும். அதனால் விலகுகிறோம் என்கின்ற பாணியில அந்த ஹெல்ப் பண்ற இடத்துல கண்டுகொள்ளாமல் இருப்பதும், அதே சமயம் நெருங்குகின்றோம் அப்படிங்கிறதுல ஒரு பொசசிவ் ஆக்கிரமிப்பு உள்ள வந்து எதிர்பார்ப்பு வந்து கஷ்டப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் ஒட்டியும் ஒட்டாமல், அப்ப விலகும் இல்லாமல் நெரு அதாவது கூட இருக்கும் போதே விலகும் இல்லாமல் நெருக்கம் இல்லாமல் இருக்க வேண்டும். விலகி இருக்கும் போதே விலகியும் இல்லாமல் நெருக்கமும் இல்லாமல் பார்த்துக்கணும். அப்ப வந்து விலகி இருக்காங்கன்னா கண்டுக்கொள்ளாம இருக்கிறாரு, அங்க ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தணும். இங்க கூட இருக்கும்போது ஒரு விலகிதை ஏற்படுத்தினா கரெக்டா நியூட்ரல் கொண்டு வந்து உங்களால் அன்பை வெளிப்படுத்த முடியும். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.